ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி, ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி, ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி போற்றி. என் குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே மகாலட்சுமி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் பிள்ளையே, எல்லாம் நன்மைக்கே. விரைவில் ஒரு அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறும். காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்த ஒன்றை நான் தரப்போகின்றேன். நீ என்னிடம் வேண்டி நின்றவை உனக்கு நான் தரப்போகின்றேன். இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணை இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு வாழ். நீ நினைக்கும்படியான மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. அதை வரவும் நான் விடமாட்டேன். நல்லதை செய். உன் துக்கம் சந்தோஷமாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, சந்தோஷத்தில் மூழ்கி துள்ளி குதிக்கப் போகின்றாய். நல்லது நடக்க வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொன்னால் நல்லதே நடக்கும். நீ என்னிடம் எதை கேட்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். உன் துன்பங்கள் அனைத்தும் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மை செய்ய போகின்றேன். பொறுத்திருந்து பார். என்னுடைய அற்புதங்களை நீ காண தயாராக இரு. நம்பிக்கையோடு இரு. இன்று இரவு உனக்கு கனவின் மூலமாக நான் காட்சி கொடுத்து உனக்கு ஒரு பிரார்த்தனைக்கு திருப்பு முனையான ஒரு விளக்கத்தை நான் கொடுக்க போகின்றேன். அந்த நன்னாளுக்காக பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்திரு. விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை உனக்காக நான் அமைத்து தருகின்றேன். அப்பொழுது உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். என் செல்ல பிள்ளையே, நாளை ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கப் போகின்றது தங்கமே. அது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். காலம் பொன் போன்றது தங்கமே. அந்த நேரத்தை தேவையற்ற சிந்தனைகளுக்கும் கவலைகளுக்கும் இடமளித்து வீணாக்காதே. கடந்த காலத்தை பற்றி இன்னும் எத்தனை நாட்கள் தான் நீ நினைத்து அழுது கொண்டிருக்க போகின்றாய்? எப்பொழுது தங்கமே நிகழ்காலத்தை என்ன போகின்றாய்? எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஏமாற்றம், துரோகம் என எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்தாதே. அனைத்தும் கடந்து போகும் என்ற பழமொழியை நீ உன் மனதில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையை நீ கடந்து வா தங்கமே. பழைய நினைவுகளை நினைத்து நினைத்து நிகழ்காலத்தை நீ வீணடித்துக் கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களையெல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு அடுத்த நிகழ்வுகளை நோக்கி பயணப்படுவதுதான் உனக்கு நல்லது. ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சில பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் அந்த பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழிநடத்த நான் முயற்சி செய்து கொண்டுதான் வருகின்றேன். ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களை போக்க வழி கேட்கின்றாய். என் தங்கமே, முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு. அப்பொழுதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதை உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. இந்த நிலைமையை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். உன்னை அதிலிருந்து காக்கவே உன் அம்மா நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினைகளின் பெரும் பகுதியை உனக்காக நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதன் சிறு பகுதியே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே தங்கமே. இங்கு எதுவுமே நிலையானது இல்லை. இருக்கும் வரை இருப்பதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு தங்கமே. இல்லாததை நினைத்து ஏங்காதே. வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று விட்டுவிடு. நீ நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. விரைவில் அனைத்து பிரச்சனைகளையும் நீ தூக்கி எறி. உன் பிரச்சனை தான் உனக்கான முதல் எதிரி. எந்நேரமும் உன்னை நான் பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த மகாலட்சுமியின் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன், கவலை வேண்டாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் ஆதிலட்சுமியே போற்றி போற்றி.